Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தஞ்சி பிஇ ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒம்பது Mahindra five seven five Bhoomiputra, ordinary steering, oil brake, நாற்பத்தஞ்சு ஹெச்பி, சிங்கிள் கிளச்சு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் பாருங்கள், நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தான். பாருங்கள், பேக் பட்டன் நல்லா ஃபுல்லாகவே இருக்குது. டிஸ்க் எல்லாமே நல்லாயிருக்கு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். மேனியும் நல்லா இருக்குது. சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். பெரிய பெல் ஹவுசிங் இது, சின்னது கிடையாது, பெரிய பெல் ஹவுசிங்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. மற்றபடி ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது, என்ஓசி எல்லாமே கையில் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் விவசாய கருவி ஏதாவது ரோ டிராக்டர், ரொட்டேட்டர், கலப்பை, Tata Ace, pickup, Dost எந்த வண்டி விளம்பரம் பண்ணணும்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி சிங்கிள் ஓனர் தான். வண்டிக்கு ஊக்கு இல்லை, பம்பர் இருக்குது, டாப் இருக்குது, ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது, என்ஓசி எல்லாமே கையிலே இருக்குது. எல்லாமே மற்றபடி நல்லா தெளிவாகவே இருக்குது. நீங்களும் நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra five seven five Bhoomiputra வண்டியோட ரேட் வந்து மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஃபைனான்ஸ் வசதியுமே உங்களுக்கு ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். உங்களுடைய ட்ராக் நல்லா இருக்கணும். PAN card, Aadhaar card, CIBIL score, cheque எல்லாம் கிளியராக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்க முடியும். ட்ராக் நல்லா இல்லை அப்படின்னா லோக்கல் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வெளியில இருந்து வரவங்களுக்கு லிமிட்டட் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுப்பாங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது, பேட்ரி எல்லாமே இருக்குது, பேட்ரி பாக்ஸ் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. நீங்கள் செக் பண்ணிகிட்டே வந்து எடுத்துக்கலாம். ஹவர்ஸ் கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி எழுநூறு ஹவர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்ததுனால ரெண்டாயிரத்தி எழுநூறு ஹவர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். ஆர்டினரி ஸ்டேரிங்கு, ஆயில் பிரேக்கு, நாற்பத்தஞ்சு ஹெச்பி, சிங்கிள் கிளச்சு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை, என்ஓசியோட கையிலே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பாருங்கள். இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது, கிரவுண்ட் சவுண்டு எப்படி இருக்குது, ஆர்சி எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் எங்கே போனாலும் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ரொட்டேட்டர், கலப்பை எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். உங்கள் பொருள் ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ரெண்டாயிரத்தி பதினேழு, ஒரே ஒரு ஓனர் தான். ஆர்டினரி ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கு, பெரிய பெல் ஹவுசிங்கு. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சிங்கிள் ஓனரில் ஆர்டினரி ஸ்டேரிங் சொந்த யூஸுக்கு வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.